Hi friends, welcome to Grandma's Gallery.
Hi friends, welcome to Grandmas Gallery.
Karaikudi
Karaikudi antique மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது.
பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது.
அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும்.
அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும்.
அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் என்கிட்ட பேசலாம்.
அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும்.
இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு கலர் கிளாஸில் உள்ள ஒரு சின்ன டப்பா மாதிரி இருக்க பீஸ் தான், கிளாஸ் ஜார் தான்.
இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஏற்கனவே காமிச்சிருந்த ஒரு ஸ்மால் பாட்டில்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டில் தான்.
ஒரு ஏலக்காய்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இது போட்டிருந்தேன்.
சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டிலு. இது வந்து பித்தளை மூடி. இது நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம், சேலில் போட்டிருந்தோம்.
பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு க்ரீன் கலர் கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு பீஸில் ஒரு 4 பீஸும், ப்ளூ கலர் கிளாஸில் ஒரு 4 பீஸும் இருக்குது.
பார்த்துட்டு நிறையா பேர் கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட சைஸ் வந்து உங்களுக்கு 2 இன்ச்சு தான் வரக்கூடியது.
சைஸ் வந்து 1.75 இன்ச்சு அந்த சைஸில் தான் வரும்.
இந்த கலரில் ஒரு 4 பாட்டில் இருக்குது இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது.
சின்ன பாக்ஸ் தான், நல்லா பித்தளை மூடி போட்டது.
4 பாட்டில் அவைலபிளாக இருக்குது.
இதெல்லாம் வந்து அந்த காலத்து பாக்ஸ், ஒரு 100 வருஷத்துக்கு முந்தின பழமையான கிளாஸ் ஜார்.
இது வந்து உங்களுக்கு ஏலக்காய் அந்த மாதிரிலாம் வந்து போட்டு வச்சுக்கிறதுக்கு நமக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
இதெல்லாம் வாங்குற இடத்துல இந்த கிளாஸ் ஜார்லாம் பித்தளை மூடி இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்க பார்த்து ரேட்டு வந்து அங்கேயே கூட தாங்க.
நாலையும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு பாட்டில் 300 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன்.
இந்த பீஸ் வந்து ஒரு பீஸ் வந்து 300 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன்.
அதே இதுலேயே இதுவும் நல்ல ஒரு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டிலு,
எத்தனை சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸ் தான்.
இதுவும் பித்தளை மூடி தான்.
செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், அவங்கவுங்க தோதுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
இதுலேயும் வந்து உங்களுக்கு 4 பாட்டில் அவைலபிளாக இருக்குது.
இப்போ இது கையில் வந்து இதில் ஒரு 4 பீஸ், அதில் ஒரு 4 பீஸ் இருக்குது.
நாலையும் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஒரே மாதிரி இந்த மாதிரி செட்டாக கிடைக்காது. நானே வந்து ஒரே மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், வீடியோ போடுறதுக்கு அப்படின்ற மாதிரி செட்டாக ரெடி பண்ணி மொத்தமாக சேர்த்து தான் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சேலில் வச்சுருக்கிறேன்.
இதை பார்க்குறதுங்க ஒரு மங்கில் உள்ள ஒரு பிளேட்டு தான், மசாஜ் பிளேட்டு.
அடுத்ததாக பார்க்குறது மங்கில் உள்ள ஒரு பிளேட்டு தான். இது நல்லா ஒரு பூ மாதிரி டெக்கரேஷன் இருக்கிற மாதிரியான ஒரு மங்கு பிளேட்டு.
பூ மாதிரி டிசைன் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு.
சைஸ் நல்லா வந்து ஒரு 9 இன்ச்சு சைஸ் இருக்குது.
நல்லா ஸ்டிக்கரோடையே இருக்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ் பிளேட்டு. அந்த காலத்தில் உள்ள ஸ்டிக்கரோடையே இருக்குது.
இது நல்லா ஸ்டிக்கரோடு இருக்குங்க. புது அந்த காலத்தில், அது மீன் பழைய பிளேட்டு, பட் யூஸ் பண்ணாமல் புழங்காமல் அப்படியே வாங்கிட்டு வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்த வாக்கில் அப்படியே வச்சுருக்காங்க.
நல்லா ஸ்டிக்கர் ஸ்டிக்கரோடையே பிரிக்காமல் இருக்குது. இதோட சைஸ் வந்து 9 இன்ச்சு சைஸ் உள்ள ஒரு பிளேட்டு.
புழங்காமே அப்படியே நமக்கு விலைக்கு கொடுத்துருக்குறாங்க.
4 பிளேட் அவைலபிள் இருக்குது.
நம்ம அங்கே வாங்கிட்டு வந்து நம்ம சேலுக்கு போடுறோம். இப்போ இந்த ப்ளூ கலர் டிசைன் உள்ள இந்த பிளேட்டில் வந்து ஒரு 4 பிளேட் இருக்குது. ஒரு பிளேட் வந்து ஈச் வந்து 450, 450 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன்.
4 பிளேட் அவைலபிள் இருக்குது.
இதில் 4 பிளேட் இருக்குது.
ஒரு பிளேட் வந்து உங்களுக்கு 450 ரூபா.
இன்னொரு டிசைன் இருக்குது, அந்த பிளேட்டில் ஒரு 4 பிளேட் இருக்குது.
ஒரு பிளேட் வந்து 450ன்னு விலைக்கு கொடுக்குறாங்க.
இந்த பிளேட் வந்து 4மே செட்டாக தாங்க கொடுக்குறேன்.
4 பிளேட் இருக்குது. நாலையும் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பிளேட்டில் 2, இந்த பிளேட்டில் 2 அந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
1800 ரூபான்னு கொடுக்குறேன் 4 பிளேட்டும்.
4 செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன்.
இது வந்து ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு டிசைன்.
இது வந்து
இது ஒரு மாதிரி டிசைன், அது ஒரு மாதிரி டிசைன்.
இந்த கலரில் உள்ளது. இது ஒரு மாதிரி கலர்.
உங்களுக்கு வாங்குறது வந்து 4 பிளேட்டாக தான் கொடுக்குறேன்.
இதுவுமே இது வந்து ஸ்டிக்கர் தான்.
மொத்தமாக இதுலேயே 4 பிளேட் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை இதில் 2 அதில் 2 வேணால் வாங்கிக்கலாம்.
இந்த கலரில் இதுவுமே 9 இன்ச்சு சைஸ் உள்ளது.
ஏன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிட்டுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி சொல்கிறோம்.
ஒரு பிளேட் வந்து 450ன்னு கொடுக்குறேன். 4 பிளேட்டாக தாங்க சேர்த்து கொடுக்குறேன்.
ஆனால் உங்களுக்கு பேக்கிங்கு மற்றதுக்கெலாம் எங்களுக்கு வசதியாக இருக்கிறதுனால 4 சிங்கிள் சிங்கிளாக கொடுக்கல, 4 பிளேட் செட்டாக தான் கொடுக்குறேன்.
ஒத்த ஒத்த பிளேட்டாக கொடுக்குறதில்ல, 4 பிளேட்டாக செட்டாக கொடுக்குறேன். இந்த பிளேட் 4 பிளேட்டை தான் கொடுக்குறேன். அதில் வந்து இந்த மாதிரி 4 வாங்கிக்கலாம், இல்லை எப்படி 4 வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் 2, இதில் 2, இதில் 2ஆக வாங்கிக்கலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு தராசு தான். பித்தளையில் நிறையா கிடைக்கும், பட் வெள்ளை பித்தளையில் ரொம்ப கிடைக்காது. இது வந்து வெள்ளை பித்தளை தராசு, நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தராசு, நல்லா ஒரு அடி அகலம் வரக்கூடியது தராசோட இது.
அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு தராசு தாங்க. இது வந்து பெரிய சைஸ் தராசு. சைஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸு.
கிண்ணத்தோட அளவு வந்து 6 இன்ச்சு வரக்கூடியது, அரை அடி வரக்கூடியது.
செயின் எல்லாமே வெள்ளை பித்தளை, இது வந்து வெள்ளை பித்தளை இது.
இது முழுக்கவே வெள்ளை பித்தளை. அந்த செயின் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணோம்னா நல்லா வெள்ளி மாதிரி இருக்கும்.
செயின் எல்லாமே வெள்ளி மாதிரி இருக்கும் பார்க்க.
விளக்கி கழுவுனோம்னா வெள்ளி மாதிரி இருக்கக்கூடியது. வெள்ளை பித்தளைங்கிறது அந்த செயின்லேயே வெள்ளி மாதிரி பார்க்க தெரியும். அதிகம் பித்தளையில தான் திராஸ், பித்தளையிலே கிடைக்கிறது கஷ்டம்.
இது சைஸ் வந்து உங்களுக்கு
வெள்ளை பித்தளையில ரொம்ப ரேர் தான், எப்பயாவது தான் கிடைக்கும், அதிகம் கிடைக்காது.
நல்லா இதோட அளவு வந்து ஒரு அடி அளவு உள்ளது.
இந்த திராஸ் வந்து உங்களுக்கு 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
ஒரு அடி அளவு உள்ளது. தட்டோட அளவு வந்து 6 இன்ச்சு, 6 இன்ச்சு அளவு உள்ளது தட்டு. இது வந்து பெரிய சைஸ் ஸ்கேல்.
நம்ம எது எது வித்தியாசமான பொருட்கள் எல்லாமே கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கிறோம்.
இது முழுக்கவே வெள்ளை பித்தளை ஹேண்டில் எல்லாமே சைஸ் பார்த்துக்கோங்க நீங்கள், பெரிய சைஸு.
வித்தியாசமான பொருட்கள் சேகரிப்பு அப்படிங்கிறதுல போய் நம்ம அலையும் போது ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது.
இந்த ஸ்கேல் வந்து இந்த
வித்தியாசமாக எங்கே அப்படிங்கிறது இல்லை, நார்மலான பொருட்கள் தான் கிடைக்குது.
பீஸ் வந்து விலை கூட இதெல்லாம் வாங்குற இடத்துல அந்த காலத்தில் வந்து பித்தளை ஸ்கேலை விட வெள்ளை பித்தளை ஸ்கேல் வந்து ரேட்டு கூட உள்ளது.
அது நம்ம அதிலே இன்னுமே கொஞ்சம் பழமையாக தேடி தேடி போய் பார்த்து தான் போட்டுட்ருக்கோம்.
நம்ம அப்போயே உங்களுக்கு விலை கூட இருக்கிறனால தான் இந்த ரேட்டுக்கு வரும்.
முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறோம். இது வந்து 2900 ரூபாங்க, 2900.
அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு வித்தியாசமான பீஸ் தான்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பீங்கானில் உள்ள ஒரு ஜாடி தான், ஜாரு.
இது வந்து உங்களுக்கு ஒரு பாக்ஸ் தான்.
நல்லா மேலே வந்து கண்ணாடி மூடி மாதிரி உங்களுக்கு ஃபைபரோ கண்ணாடியோ, அதாவது உங்களுக்கு அந்த மூடி வந்து உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரிகிற மாதிரி ஒரு மூடி போட்டிருக்காங்க.
மேலே மூடி வந்து இந்த மாதிரி உள்ளே என்ன கொட்டி வச்சுருக்கோன்னு தெரியுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. இது வந்து பீங்கான்,
இது இந்த பீஸும் அந்த காலத்து பீஸ், இப்போ உள்ளதெல்லாம் கிடையாது.
இது வந்து பீங்கானில் உள்ள ஒரு பாக்ஸு.
அந்த செராமிக்லேயே தெரியும் நமக்கு அந்த பழமையான பீஸ் அப்படிங்கிறதுக்கான இதெல்லாம் தெரியும்.
இந்த சைடு டிசைன் இதெல்லாம் வந்து ஹேண்ட் பெயிண்டிங், ப்ரெஷ் மார்க்ஸ் தெரியும், ஹேண்ட் பெயிண்டிங்கில் உள்ளது.
அது போக இதெல்லாமே இந்த டிசைன் எல்லாமே ஹேண்ட் பெயிண்டட், ப்ரஷ் மார்க் அதில் தெரியுதுங்க. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த பிடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த பாக்ஸ் வந்து எப்படின்னா ஹேண்டிலோட பீங்கானில் ஹேண்டில் கொடுத்து ஈஸியாக எடுக்க கொள்ள யூஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க.
இது வந்து வித்தியாசமான ஒரு பீஸ். உங்களுக்கு கை பிடிச்சிக்கிற மாதிரி வந்து ஹேண்டில் பிடிச்சி கொடுக்குற மாதிரி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, இந்த பாருங்க, இது வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
லிக்விட் ஐட்டம் வச்சுக்கிட்டா கூட ஈஸியாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்துல ஒரு ஸ்பூன் வச்சுருக்காங்க. இதை வந்து அழகாக இப்படி எடுத்துடலாம்.
அது போக இதில் வந்து ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அட்டாச்சாக எது வேணும்னா எடுத்து போட்டுக்கிற மாதிரி.
இந்த இதை எடுத்து நம்ம இதில் வேணும்னா எடுத்து அள்ளி போட்டுக்கிற மாதிரி ஸ்பூன் வச்சுருக்காங்க. நம்ம வேலையை முடிச்சுட்டு அங்கே போகாமல் இதில் வந்து கொட்டி இது வந்து இந்த இடத்துல காந்த மேக்னெட் வச்சுருக்காங்க, மேக்னெட்டில் ஒட்டிக்கலாம்.
அந்த ஸ்பூன் வந்து இந்த பாக்ஸ்லேயே அட்டாச்சாக இருக்க மாதிரி, அதாவது வந்து அதில் வந்து ஒரு மேக்னெட் இருக்குது. அந்த மேக்னெட்டில் வந்து இந்த ஸ்பூனை அப்படியே ஒட்டி வச்சுக்கிற மாதிரி செஞ்சுருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப பழங்கால பீஸு.
இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அந்த பொருளை பார்த்தோம்னாலே தெரியும், அதோட கிளேசிங்கு, அந்த பளபளப்பு, அதில் சின்ன சின்ன ரொம்ப பழமையான பீங்கான்னா அந்த ஒரு மேலோட்டமாக சின்ன சின்ன இது மாதிரி இருக்கும், கிரேசிங்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும்.
ஸ்பூன் வைக்கிறதுக்குன்னு அந்த ஸ்பேஸ் பண்ணி இந்த இடத்துல இது வச்சு இவ்வளோ அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்பூன் வைக்கிறதுக்குன்னு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்து பீஸ், இப்போ உள்ளது கிடையாது.
அந்த இதோடு சேர்ந்து இருக்கக்கூடியது.
ரொம்ப பழங்கால பீஸ். இதில் வந்து அதோட கிராக்ஸ் அந்த இது தெரியும்.
இந்த பீஸ் வந்து உங்களுக்கு நல்ல கொள்ளளவு 1 லிட்டர் பிடிக்கிற மாதிரி இருக்குது.
ரொம்ப பழங்கால பீஸு. இதெல்லாம் அந்த டிசைனுக்கு தான் பேட்டர்ன் கிடையாது.
வித்தியாசமான பீஸ் இதெல்லாமே. இந்த மாதிரி இன்னொன்று பார்க்கணுமா அவனா கிடைக்குமானா சிரமம். ஏன்னா அந்த எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ தூரம் யோசித்து செஞ்சுருக்காங்க பாருங்கள்.
இந்த பீஸ் வந்து ஒரு பீஸ்
இது வந்து இப்போ உள்ள பீஸ் கிடையாது, 80-100 வருஷத்துக்கு முந்தின பீஸு. அதில் ஒரு ஸ்பூனுக்கு ஒரு மேக்னெட் கொடுத்து மேலே அது என்ன பொருள்னு தெரிகிற மாதிரி அந்த ஒரு இது கொடுத்து எவ்வளோ அழகாக கைப்பிடி கொடுத்து இத்தனை ப்ளஸ் வச்சு ஒரே இதில் செஞ்சுருக்குறாங்க.
பீங்கான் ஜாடி, ஹேண்ட் பெயிண்டடு. இதில் அந்த கிரேசிங் இதெல்லாம் தெரியும். வெளிநாட்டு பீஸு, விலை கூட உள்ளதுங்க. இந்த பீஸ் வந்து 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அது வந்து ஒரு படி தான் இது.
இத்தனைக்கும் அது பீங்கான். அது வந்து 1800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1800.
இது கண்டிஷன் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். சில சில இடத்துல அந்த சின்ன சின்ன இது சொத்தை இருக்குது.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில், சாரி வெண்கலத்தில் உள்ள ஒரு படி தான்.
இது சைஸ் வந்து
வெண்கலப்படி. இது வந்து 3.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. கண்டிஷன் இதில் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும்.
வெங்கலப்படி, 3.5 இன்ச்சு சைஸு, வெங்கலப்படி, 800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 800ன்னு விலை கொடுக்குறேன்.
அடுத்ததாக பார்க்கறது ஒரு சின்ன இது தான், எண்ணெயெல்லாம் வச்சு ஊற்றி வச்சுக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி ஒரு பித்தளையில் உள்ள ஒரு பீஸ் தான்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் உள்ள ஒரு தூக்கு தான். ஒரு 300 350 ml பிடிக்கிற மாதிரியான ஒரு தூக்கு.
சின்ன பீஸ், சின்ன பீஸு.
சின்னதாக நம்ம காஃபி தூள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதோட சைஸ் வந்து உங்களுக்கு 3.5 இன்ச்சு தான் இருக்கும்.
இல்லை எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சுக்கணும்னா use பண்ணிக்கலாம்.
300 ml 400 ml கிட்ட இதில் ஊற்றி வச்சுக்கலாம்.
இதுவும் வந்து ஒரு 3.5 இன்ச்சு சைஸ் தான், 3 இன்ச்சு சைஸ் தான்.
300 ml ஊற்றி வச்சுக்கலாம். இல்லை காஃபி தூள் எதுவும் கொட்டி வச்சுக்கலாம், ஊற்றி வச்சுக்கலாம்.
இது வந்து உங்களுக்கு 800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
பித்தளையில் உள்ள ஒரு டவரா, பெரிய டவரா.
அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான்.
இது வந்து பெருசு, சைஸ் பெருசு.
இது வந்து நல்லா ஹெவியாக இருக்குது. பார்க்க வந்து நல்ல பளபளப்போடு இருந்தாலும் வெயிட் வந்து பார்க்க பளபளப்பும் இருக்குது, ப்ளஸ் வெயிட்டுமே இருக்குது.
இது வந்து வெயிட்டும் கூட. உங்களுக்கு வந்து
தகடு வந்து இந்த குண்டான் வந்து கனமாக இருக்குது, நல்ல கனம்.
7.5 இன்ச்சு சைஸ், 7.25 இன்ச்சு சைஸ் உள்ளது.
சைஸ் வந்து உங்களுக்கு 7.25 இன்ச்சு இருக்குது.
7.5 இன்ச்சு சைஸ் உள்ளது.
7.25 இன்ச்சுக்கு ஹைட்டு வந்து 3.25 3.5 இன்ச்சு இருக்குது.
நல்ல அகலம், உயரம் வந்து 3.5 இன்ச்சு சைஸ் உள்ளது.
இந்த குண்டான் வந்து 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
பெரிய குண்டா, நல்லா குழம்பு குண்டா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய குண்டா.
நல்ல கனமாக இருக்குது, நல்ல ப்ராப்பரான ஒரு பீஸு.
நம்ம பூஜை பர்பஸ்க்கு எதுவும் எடுத்து வைக்கிறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது.
நம்ம மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அழுத்தமாகவும் இருக்குது, நல்லா ஹெவி வெயிட்டு. இது வந்து இந்த ரேட்டுக்கு விலை கொடுக்குறாங்க.
பார்க்குறத விட ஓரளவுக்கு, ஏன்னா இந்த மாதிரி இதாக இருக்கிறத பார்க்குறதுக்கும் இதுக்கும் தெரியாது.
பழைய பீஸ் நல்ல கண்டிஷனில் நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா பார்க்குறதுக்கு
அதனால தான் உங்களுக்கு வெயிட் மென்ஷன் பண்ணி கனமாக இருக்குங்கிறத சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது உங்களுக்கு பித்தளையில் உள்ள ஒரு ஆப்பிள் தூக்கு தான், சின்ன சைஸ் தூக்கு.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளை ஆப்பிள் தூக்கு தான். ஆப்பிள் தூக்கு நம்ம கடைக்கு கடைக்கு போட்டுகிட்டே இருக்கோம், வாங்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி கிடைக்க கிடைக்க ஆப்பிள் தூக்கும் நிறையா பேர் கேட்குறீங்க, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம்.
சைஸ் வந்து இது கொஞ்சம் 3/4 லிட்டர் பிடிக்கக்கூடியது, 1/2 லிட்டர் பிடிக்கக்கூடியது.
இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு சைஸ் உள்ளது தான்.
சைஸ் 4 இன்ச்சு தான் சைஸ் இருக்கக்கூடியது.
3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது. அரை லிட்டரு முக்கால் 600 ml கிட்ட பிடிக்கக்கூடியது. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1300. நல்ல கண்டிஷனில் இருக்குது. அப்போ அந்த காலத்து பீஸ் தான், இப்போ உள்ளது கிடையாது.
சின்ன சைஸ் ஆப்பிள் தூக்கு தான். இது இந்த ரேட்டுக்கு விலை கொடுக்குறாங்க. இது வந்து 6.5 இன்ச்சு சைஸ் இருக்குது.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளை தூக்கு தான். இது வந்து உங்களுக்கு ஈயம் பூசாது, கொஞ்சம் பெரிய சைஸு, உங்களுக்கு 2-2.5 லிட்டரு கிட்ட பிடிக்கக்கூடியது.
இது 6 இன்ச்சு சைஸ் இருக்குது. ஆனால் உள்ள ஈயம் பூசாது. வேறு வேறு பர்பஸ்க்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் நல்லா கண்டிஷன் நல்லா அழுத்தமாக திருத்தமாக கனமாக இருக்குது.
பெரிய சைஸு ஈயம் பூசாது. நம்ம பூஜை பர்பஸ்க்கு இல்லை மற்றதுக்கு பால் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், எண்ணெய் வச்சுக்கிறதுக்குன்னு.
அதனால தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா பளபளப்போட நல்லா சுத்தமாக இருக்கிறதுனால பீஸ் நல்ல பீஸாக இருக்குது உங்களுக்கு.
இந்த பீஸ் வந்து 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1700ங்க. 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது.
நிறைய பேர் ஈயம் பூசிருக்கிறத விரும்ப மாட்டாங்க, பளபளப்போடு இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி விரும்புவாங்க. அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பீஸ் வந்து இந்த ரேட்டுக்கு விலை கொடுக்குறாங்க. பானை அகலம் வந்து 6 இன்ச்சு இருக்கக்கூடியது.
நம்ம கோயிலுக்கு எதுவும் அந்த இதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, பஞ்சாமிர்தம்லாம் பண்ணுறதுக்கு கலர்றதுக்குலாம் வச்சுக்கலாம்.
அகலம் வந்து 8.5 இன்ச்சு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது சொப்பு சாமான் யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன சைஸ், சின்ன சின்ன சைஸ் இருக்கக்கூடியது சொப்பு சாமான் மரத்தில் உள்ள ஒரு சொப்பு சாமான்.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு மரத்தில் உள்ள ஒரு மினியேச்சர் தான். சொப்பு சாமான்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில்.
இது 2 செட்டு இருக்குது, இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு ரெடி வச்சுருக்கேன்.
அந்த மாதிரியான ஒரு பீஸு 2 செட்டு இருக்குது. இப்போ கிடைக்கிறத 2 செட்டாக எடுத்து நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு.
இது வந்து அதில் இருக்கக்கூடிய சின்ன பீஸ், ஒரு ஊறுகாய் ஜாடி மாதிரி இருக்கக்கூடியது, பானை மாதிரி இருக்கக்கூடியது.
ரொம்ப அந்த மாதிரி பொருட்கள் கிடைக்கிறதில்ல. எனக்கு இந்த மினியேச்சர்லாம் ரொம்ப இஷ்டப்படுறதுனால நான் கொஞ்சம் அதை அதிகமாக கலெக்ட் பண்ணுவேன்.
இது வந்து சின்ன சின்ன பீஸ் தான். இது வந்து ஒரு உரல் மாதிரி,
அது கலெக்ஷனில் இருக்கிறதுல இப்போ நான் சேலில் வச்சுட்டு போட்டுட்ருக்கேன். இந்த செட்டு வந்து ஒரு 10 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு.
இது ஒரு பீஸ், ஒரு மூடி.
சின்ன சின்ன பீஸ் தான் ஒன்று ஒன்றுமே.
அதே மாதிரி இது ஒரு சின்ன பீஸு
சின்னதாக இருக்கக்கூடிய பானை, சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு இது மாதிரி இது வந்து சொம்பு மாதிரி இருக்கக்கூடியது, இந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு சின்ன வச்சுக்கலாம் டைப்பில் இருக்குது.
ஒரு 10 பீஸ் உள்ளது. இது வந்து ஒரு செட்டு வந்து 950 ரூபா, 950ன்னு விலைக்கு கொடுக்குறேன்.
அப்புறம் இது ஒரு மினி பீஸ் அதே மாதிரி அந்த
அதே மாதிரி இன்னொரு சைடு அந்த சைடு இருக்கக்கூடிய ஒரு செட்டு,
இதே டைப்பு தான், இதே டைப் தான் இருக்குது.
ஒரு ஊறுகாய் ஜாடி மாதிரி இருக்கிறது, ஒரு பானை, ஒரு சும்மா குண்டா மாதிரி இருக்கக்கூடியது, இது வந்து உரல், அந்த மாதிரி ரெண்டுமே ஒரே மாதிரி செட்டு தான்.
டைப்பு ஒரு உரல், இது ஒரு சின்ன பீஸு.
இதுவும் ஊறுகாய் ஜாடி மாதிரி இருக்கக்கூடியது.
எல்லாமே ஒரே செட்டில் இருக்குது.
அதை மற்றதெல்லாம் சின்ன சின்ன பீஸு.
மொத்தம் வந்து உங்களுக்கு 2,
இது ரெண்டு ஒரு செட்டு வந்து 950 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
6, 7, 8, 9, 10 பீஸ், 10 பீஸ் உள்ள இது வந்து ஒரு செட்டு, இந்த செட்டு வந்து 950 ரூபா.
தெரியல எங்களுக்கே ரொம்ப இந்த சைடு ரொம்ப கிடைக்கிறதில்ல. அதை பற்றின விவரம் அந்தளவுக்கு தெரியாது.
இந்த செட்டு வந்து 950 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க.
கிடைக்கிறதுனால நான் கிடைச்சதை வச்சு நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த கொலுக்கு இல்லை மினியேச்சருக்கு ஆசைப்பட்றவங்க வாங்கி வச்சுக்கலாம்.
2 செட்டு இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்குறது வந்து ஒரு இதுதான், கிருஷ்ணர் தான்.
அடுத்ததாக பார்க்குறது மரத்தில் உள்ள ஒரு கிருஷ்ணர் படம் தான். முழுக்கவே ஹேண்ட் பெயிண்டிங்லேயே செஞ்சுருக்கிறாங்க. ஒரு அழகான ஒரு மரம் எடுத்து ஆளிலை மாதிரி இருக்கிறத எடுத்து அதில் கிருஷ்ணர் வெண்ணெய் பானையோடு இருக்கிற மாதிரியான ஒரு சிலை, சாரி படம்.
முழுக்க வந்து பெயிண்டிங் ஹேண்ட் பெயிண்டிங்லேயே செஞ்சுருக்கிறாங்க. திருத்தமாக நல்லா தெளிவாக இருக்குது. இது வந்து இன்னொரு ஒரு ஏலக்காய் டிசைன் இதெல்லாம் வந்து தஞ்சாவூர் ஆர்ட் மாதிரி இருக்கிறதுல பெயிண்ட்லேயே செஞ்சுருக்காங்க.
முழுக்கவே ஹேண்ட் பெயிண்டிங்லேயே பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஆர்டிஸ்ட்டு ரொம்ப திறமையாக இருந்தால் தான் இந்தளவுக்கு தெளிவாலாம் பண்ண முடியும்.
பார்க்குறதுக்குள்ள மாதிரி வெளியிற மாதிரி இருக்கிறதுல நல்லா மேல் கொடுத்துருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அது போக அந்த வெண்ணெயெல்லாம் வந்து தெரியிற மாதிரி மேலே கொஞ்சம் தூக்குனாப்புல வச்சு பண்ணியிருக்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்கிறத பதிலாக மேல் இந்த ஒரு ஆர்ட் ஒர்க் மாதிரி செஞ்சுருக்காங்க.
இதில் வந்து சின்ன சின்ன அந்த நகை ஒர்க்கெல்லாம் வந்து தஞ்சாவூர் ஆர்ட்டில் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
இந்த சோப்பு மாட்டி வச்சுக்கிறது தான், ஆரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி சோப்பு மாட்டி வச்சுக்கிறது தான்.
பட் அது வந்து அதுவுமே பெயிண்ட்லேயே பண்ணியிருக்கிறாங்க.
பின்னாடி வந்து இந்த இடத்துல
பின்னாடி வந்து ஹூக் இருக்குது, மாட்டி விட்டுக்கலாம். இதோட சைஸ் வந்து நல்லா ஒரு அடி இருக்கக்கூடியது. சைஸ் ஹைட் வந்து ஒரு அடி இருக்கக்கூடியது.
அழகாக நல்லா செட் பண்ணியிருக்காங்க. இதோட பீஸ் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி சைஸ் இருக்கக்கூடியது.
நம்ம வீட்டு வாசலில் மேலே மாட்டுறது இல்லை பூஜை ரூமில் மாட்டுறதுன்னு எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
அகலம்
அகலம் வந்து 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு அடிக்கு 8 இன்ச்சு. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு 2800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா பெயிண்டிங்கே நல்லா செஞ்சுருக்காங்க.
2800.
அந்த பெயிண்டிங் ஃபுல்லாக அந்த பெயிண்ட்டுக்கு தான் வேலைப்பாடு. கால் விரல் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க.
இது கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பீஸ்க்கு நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க, நமக்கு கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம்.
நுணுக்கமாக நல்லாயிருக்கு. இந்த பீஸ் வந்து 2800 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மரத்தில் உள்ள ஒரு வரவேற்பு பெண்ணு தான்.
வரவேற்பு பெண்ணு தான்.
வணக்கம் சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் சிலை தான் இது.
பார்க்குறது ஒரு வரவேற்பு பெண்ணு, மரத்துலேயே ஒரு வரவேற்பு பெண்ணு,
நெட்டுக்காக இருக்கக்கூடிய ஒரு மரம் எடுத்து அழகாக அந்த மாதிரி குடஞ்சி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க.
வணக்கம் சொல்கிற மாதிரி
நம்ம வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் நெட்டுக்காக ஜன்னலும் இருந்து நெட்டுக்காக செவுரு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்க இடத்துலலாம் அதை வந்து நம்ம ஒரு இதை மாட்டி வச்சோம்னா டெக்கரேட்டிவாக இருக்கும்.
சைஸ் நல்லா வசதியாக இருக்கக்கூடியது.
இந்த பீஸ் வந்து 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
இப்போ வந்து இந்த இடத்துல ஏதோ இது கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்குது.
நமக்கு மிஸ் ஆகிருக்கு.
அதில் வந்து எதுவும் ஹூக் வச்சுருந்துருப்பாங்க போல்.
நம்ம ஒரு ஆணி அடித்து இதில் ஆணி அடித்து நம்ம ஒரு நூலில் கோர்த்துக்க வேண்டியதுதான்.
இப்போ இல்லை, நம்ம ஒரு ஆணி போட்டு ஒரு ஹூக் வச்சுக்க வேண்டியதுதான்.
கோர்த்து நம்ம நிலவாசப்படிக்கு பக்கத்து சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு சைஸ் பார்த்தோம்னா 1.5 அடி வரக்கூடியது.
ஹூக் மாதிரி மாட்டி செஞ்சிட வேண்டியதான். சைஸ் வந்து 1.25 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய சைஸு. முகம் நல்லா திருத்தமாக இருக்குது.
நல்லா நிலவாசப்படிக்கு பக்கத்தில் நம்ம அழகாக வச்சுக்கலாம்.
வணக்கம் சொல்கிறதும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. 1400ங்க அந்த பீஸு.
ஸ்டாண்டு தான். இதில் 3 பீஸ் இருக்குது உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கிறது கொஞ்சம் பெரிய சைஸு.
அடுத்ததாக பார்க்குறது புக் ஸ்டாண்டு தான். ஒரு 3 புக் ஸ்டாண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கேட்டிருந்தாங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறது தான். இது வந்து இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய சைஸ் புக் ஸ்டாண்டு. இது வந்து ஒரு நல்ல அகலம் வந்து 6 இன்ச்சு கிட்ட இருக்கக்கூடியது.
புக்கெல்லாம் வச்சு நம்ம படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி உள்ளது. இந்த சைஸ் வந்து கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ்.
இதில் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பெரிய புக்கே இதில் வச்சு நம்ம வாசிக்கலாம்.
பெரிய சைஸ்னால் உங்களுக்கு வந்து அகலம் வந்து 6 இன்ச்சு வரக்கூடியது. 6 இன்ச்சு அகலம் வரக்கூடியது.
உங்களுக்கு குரான் மாதிரியோ இல்லை பகவத்கீதை மாதிரியோ இந்த மாதிரி இருக்கலாம் வச்சு வாசிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
நம்ம இந்த மாதிரி ஏதோ ஒரு புக்கு வச்சு நல்லா படிக்கிறதுக்கு இருக்கும்.
இப்போ நான் உங்களுக்கு அளவுக்காக சும்மா ஒரு புக் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சு படிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கக்கூடிய மாதிரி ஒரு பெரிய சைஸ் இது புக் ஸ்டாண்டு.
இந்த மாதிரி வச்சு படிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ரெண்டு பலகையில் உள்ளே எப்படி தான் கோத்துருக்காங்க அப்படின்ற அளவுக்கு தெரியாத மாதிரி அந்த அளவுக்கு அழகாக வடிவமைச்சு செஞ்சுருக்குறாங்க.
இந்த புக்கு வந்து நல்லா பெரிய சைஸ் உள்ளது. 8 இன்ச்சு 8 இன்ச்சு இருக்கக்கூடிய ஒரு புக்கு, 8 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடிய புக்கு.
இது வந்து நல்ல புக்கு வந்து நல்ல பெரிய சைஸ் தான். உங்களுக்கு 8 இன்ச்சு புக்கு இருக்கு.
இந்த 8 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடிய புக்கு இதில் நம்ம வைக்கலாம்.
சாரி 4 இன்ச்சுக்கு 6-7 இன்ச்சு இருக்கக்கூடிய புக்கு வச்சு படிக்கலாம் அதில்.
இப்போதைக்கு ஒரு சும்மா ஒரு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வச்சு நம்ம
இது வந்து உங்களுக்கு இந்த புக் ஸ்டாண்டு இப்போ காமிக்கிற புக் ஸ்டாண்டு வந்து 1700 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
இது பெரிய சைஸு.
இதில் கொஞ்சம் டிசைன் எல்லாமே இருக்குது. பின் சைடு பார்த்தோம்னா டிசைன் எல்லாமே இருக்கக்கூடியது.
இதில் வந்து டிசைன் இருக்குது.
இது 1700.
இந்த மாதிரி டிசைன் இருக்குது இதில்.
எதுவுமே உங்களுக்கு ஒரு இது கேட்குறாங்கன்னா அவங்க வெரைட்டியாக சூஸ் பண்ணி எடுக்கணுங்கிறதுக்காக ஒரே மாதிரியே புக் ஸ்டாண்டுனா அதிலேயே என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாமே எடுத்துகிட்டு வர்றது தான்.
இந்த பீஸ் வந்து இந்த ரேட்டுக்கு விலை கொடுக்குறாங்க.
அதிலே அடுத்ததாக பார்க்குறது ஒரு மீடியம் சைஸ் உள்ளது.
அடுத்ததாக பார்க்குறது கொஞ்சம் சின்ன சைஸுங்க. சின்ன சைஸ்னால் உங்களுக்கு 4 இன்ச்சு தான் வரக்கூடியது.
இது நல்லா கனமாக இருக்கக்கூடியது. நல்லா திருத்தமாக கனமாக இருக்குது.
இருந்தாலுமே நல்ல கனமாக உள்ளது. இது அதை விட கொஞ்சம் கனமும் இருக்கும்.
அரை இன்ச்சு கிட்ட கனம் இருக்கக்கூடியது.
இது கொஞ்சம் தனிவாகவும் இருக்கும். நல்லா மீடியம் இருக்கும்.
இதுவும் நல்லா கொஞ்சம் அகலம் கம்மி தான். இது வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு தான் அகலம் இருக்கும்.
கொஞ்சம் சைஸாகவும் இருக்கும். இதுலேயும் இந்த பீஸ் வந்து இந்த சைஸ் புக்கு வச்சு படிக்கலாம் நம்ம.
இருந்தாலுமே கனம் கூட இருக்கிறதுனால பெரிய சைஸ் புக் வச்சு படிக்கிற மாதிரி இருக்குது.
இந்த இதுலேயுமே இந்த சைஸ் புக் வச்சு நம்ம படிக்கலாம்.
இந்த பீஸ் வந்து 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இந்த பெரிய சைஸ் புக்கே வச்சு நம்ம வாசிக்கலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான்.
இந்த மாதிரி வச்சு சைஸ் சின்னதாக இருந்தாலும் இது தாங்கும்.
இந்த மீடியம் சைஸு 1600 ரூபா.
இந்த பீஸ் வந்து உங்களுக்கு இப்படி அழகாக மலை கோர்த்து கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஸ்மால் சைஸ்.
இது எப்படியே எப்படி தான் இந்த இதை இப்படி கோர்த்துருக்காங்க அப்படிங்கிறதே நமக்கு ஆச்சரியம்.
அதாவது வந்து இதில் இந்த இப்படி தான் ஒரே பலகைக்குள்ளே ஒன்றோட ஒன்று கோத்துருக்காங்க, ஜாயிண்ட் இல்லாமல், எந்த ஜாயிண்ட்டும் கிடையாது.
இதை எப்படி கோர்த்துருக்காங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. என்ன மாதிரி செஞ்சுருக்காங்கிறதே நம்மளால் கணிக்க முடியாது.
குடஞ்சே செஞ்சது மாதிரி தான் இந்த அமைப்பு ஃபுல்லாக செஞ்சுருக்குறாங்க.
அவ்வளோ அழகாக செதுக்கி செஞ்சுருக்காங்க.
எப்படி செஞ்சுருக்காங்கிறது நமக்கே புரிப்படாத மாதிரி இருக்கும்.
இந்த பீஸ் வந்து இந்த ரேட்டுக்கு விலை கொடுக்குறாங்க.
அடுத்ததாக பார்க்குறது இதுலேயே ஸ்மால் சைஸு, சின்னது, மினியேச்சர்னு சொல்லலாம்.
அடுத்ததாக பார்க்குறது இருக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸ்.
எதுக்கு தான் அது செஞ்சுருக்காங்க அப்படின்னே நமக்கே புரிப்படாது.
இது ஒரு புக்கோட அகலம் அதாவது இவ்வளோ தான் இருக்கும்.
ஏன்னா உங்களுக்கு சைஸ் பார்த்தோம்னா 2.5 இன்ச்சு தான் சைஸ் இருக்கும், சின்ன சைஸு.
அதாவது சின்னதாக திருக்குறள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சு படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது.
இது எது என்ன பர்பஸ்க்கு செஞ்சுருக்காங்கன்னா நமக்கே தெரியாது.
கொலுவில் வந்து ஒரு பெரிய சிலை வச்சோம்னா பக்கத்தில் சின்னதாக ஒரு புக்கு செல்ஃப் மாதிரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் இந்த மாதிரி மினியேச்சர் கிடைக்காது. மினியேச்சரில் புக் ஸ்டாண்டு.
இது வந்து சின்ன சைஸு உங்களுக்கு.
இப்போ உங்களுக்கு வந்து இந்த பீஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்துச்சு. இது பார்த்தோம்னா உங்களுக்கு சின்னதாக, அதாவது திருக்குறள் புக்கு, திருக்குறளில் சின்ன புக் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வச்சு படிக்கிறதோ அந்த மாதிரி தான் வச்சுக்கலாம்.
இது வந்து இருக்கிறதுலே சின்ன சைஸுங்க.
அது போக இல்லைன்னா கொலுவில் எதுவும் ஒரு பெரிய சிலையெல்லாம் வைக்கிறோம்னா பக்கத்தில் இந்த மாதிரி வச்சு வைக்கலாம்.
கொலு இதிலலாம் புக்கோட அளவு இது வந்து மினியேச்சர் மாதிரி புக் செல்ஃபோட இந்த மாதிரி திருக்குறள் மாதிரி இருக்க சின்ன புக்கு, சின்ன புக்கு மாதிரி இருக்கிறத வச்சு படிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு சங்கராச்சாரியார் சிலை அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்கன்னா அங்கே பக்கத்தில் இந்த மாதிரி வச்சு வைக்கலாம். அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமானது சின்ன பீஸு. நான் இப்போ ஒரு சின்ன திருக்குறள் புக்கை தான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி இது சின்ன சின்னது தான் அதில் வைக்கலாம்.
இல்லை ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சின்னது எங்கேயும் பார்த்ததில்ல, இந்த மாதிரி கிடைக்காது. இது வந்து 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
இது வந்து சின்ன சைஸ்.
சைஸ் பார்த்துக்குங்க, பெருசுக்கும் சின்னதுக்கும் உள்ள சைஸு.
இது இந்த ரேட்டுக்கு கொடுக்குறேன். அது அடுத்த ரேட்டு வந்து இந்த ரேட்டு.
பெருசு தான் வந்து நம்ம பெரிய புக்கு வச்சு படிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது மங்கு. இந்த மங்கில் உள்ள ஒரு பால் காய்ச்சுற பாத்திரம் மாதிரி இருக்கக்கூடிய கப்பு தான்.
அடுத்ததாக பார்க்குறது 3 மங்கு செட்டு தான்.
ஒரு 3 கப்பு, மூணுமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் 3 சைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு. சின்ன சைஸ்னால் உங்களுக்கு சைஸ் வந்து 4.5 இன்ச்சு உள்ளது.
சின்னது வந்து 4 இன்ச்சு உள்ளது, 4 இன்ச்சுக்கு 2 லிட்டரு கெப்பாசிட்டி.
அடுத்தது இது இந்த சைஸு, இது 5 இன்ச்சு உள்ளது.
பெருசு வந்து அடுத்தது மீடியம் வந்து 4.5 இன்ச்சு உள்ளது, 3 லிட்டர் கெப்பாசிட்டி.
அடுத்தது இந்த சைஸ், இது 5.5 இன்ச்சு உள்ளது.
பெருசு வந்து 5.5 இன்ச்சு உள்ளது, 4 லிட்டர் கெப்பாசிட்டி.
இது வந்து கரெக்டாக பார்த்துக்கலாம். இது 4.5 இன்ச்சு ஹைட்டு, இது 5 இன்ச்சு ஹைட்டு, அது 5.5 இன்ச்சு ஹைட்டு.
சைஸ் வந்து 4.5 இன்ச்சு, 5 இன்ச்சு, 5.5 இன்ச்சு.
இது எல்லாமே வந்து இந்த பீஸ் ஃபுல்லாகவே ஜட்ஜ் வேர் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க.
கொள்ளளவு வந்து சின்னது வந்து 2 லிட்ரு, அடுத்து 3 லிட்ரு, அடுத்து 4 லிட்ரு.
இது எழுதியிருக்கோம்
இந்த மங்கு ஃபுல்லாகவே, இந்த கருப்பு மங்கு ஃபுல்லாகவே மேட் இன் இங்கிலாண்டுங்க.
ஜட்ஜ் வேர்னு போட்டிருக்கோம். இது வந்து ஃபுல்லாகவே இங்கிலாந்து மங்கு.
இது ஜட்ஜ்வேர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டட் மங்கு இது.
இது நார்மல் மங்கு கிடையாது, நார்மல் மங்கு கிடையாது, இங்கிலாந்து மங்கு.
எல்லா மங்கை விட இருக்கிற நம்ம காமிக்கிற அத்தனை மங்கை விட இந்த மங்கு வந்து வெயிட்டு கூட இருக்கும்.
இது வந்து 1.5 லிட்டர் கிட்ட பிடிக்கும் உங்களுக்கு அளவு. 1.5 லிட்டர் கிட்ட தண்ணி பிடிக்கும்
தூக்கும் போதே வெயிட் ஹெவியாக இருக்கும்.
உங்களுக்கு. இது வந்து விலை கூடங்க இதெல்லாமே. அதே மாதிரி இதுவும் இங்கிலாந்து மங்கு.
நம்ம இதில் போட்டு பார்த்தோம்னாலே வரும்.
எல்லாத்துலேயுமே அந்த சீல் இருக்குது, மூடியில் இந்த சீல் இருக்கும்.
ஜட்ஜ்வேர்னு போட்டு நெட்டில் போட்டோம்னாலே வந்துடும். இதெல்லாம் ஒரு 100 வருஷம் பழமையான மங்கு, நல்ல கண்டிஷனில் இருக்குது.
எல்லாமே நல்ல கண்டிஷனோடு இருக்குது உங்களுக்கு.
தூக்கிறதுக்குமே அவ்வளோ ஹெவியாக வெயிட்டு ஹெவியாக இருக்கும்.
இதுவும் அதே மாதிரி தான்.
நல்ல கண்டிஷனில் தெளிவாக இருக்குது. நான் வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன், தூசியாக இருக்குது. வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே போட்டிருக்கேன்.
வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே நான் போட்டிருக்கேன்.
3 பீஸு. சின்னது வந்து 2500 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன்.
3 மங்கு.
அடுத்ததாக இருக்குது மீடியம் சைஸு 2700, பெரிய சைஸு 2900ன்னு கொடுக்குறேங்க.
இது வந்து உங்களுக்கு 2500 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இது வந்து 3000 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இது வந்து இந்த ரேட்டுன்னு விலை கொடுக்குறேன்.
இப்போ சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு.
ஒரே செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நல்லா இந்த மங்கு ஃபுல்லாகவே எப்படின்னா வெயிட்டு கூட இருக்கும்.
நம்ம எல்லா பொருட்களுமே விலை சொல்கிறது ஃபுல்லாகவே இன்க்ளூடிங் கொரியர் தான். இந்த பெரிய சைஸ்லாம் நல்லா ஃப்ளாட்டாக இந்த 2 ஸ்டவ்வில் எந்த ஸ்டவ்வில் வேணாலும் வைக்கலாம்.
இந்த நார்மல் மங்கை விட வெயிட்டு கூட இருக்கும். தூக்கிறதுக்கே அவ்வளோ ஹெவியாக இருக்கும்.
நார்மல் ஸ்டவ்லேயும் வைக்கலாம், இண்டக்ஷன்லேயும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா பால் காய்ச்ச மற்ற மற்ற பர்பஸ்க்கு இருக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே நல்ல மூடியோடு இருக்குது.
நல்லா தாங்கியும் உங்களுக்கு. நல்லா மங்கு
மூடியில் அந்த பிராண்டோட நேமும் இருக்குது.
இதோட வரும்பு திக்னஸ் பார்த்தீங்கனாலே நமக்கு தெரியும்.
உள்ளேயும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடாது.
மங்கோட திக்னஸ் பார்த்தீங்கனாலே நம்ம 15 விரல் அளவு திக்காக இருக்கும்.
வரும்போட திக்னஸ் பார்த்தோம்னாலே தெரியும். அவ்வளோ ஒரு
நல்லா குவாலிட்டி செஞ்சு
6-7 mm 8 mm இருக்கும் வரும்போட திக்னஸ் மட்டுமே.
பார்க்குற பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாகவே ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நல்ல ஹெவியான ஒரு மங்கு பாத்திரங்க. அன்றைக்கெல்லாம் அந்த காலத்தில் அங்கேருந்து வெளிநாடுகள்லேருந்து கப்பலில் அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்திருக்குறாங்க.
இப்போ பிடிச்சிருந்தா